அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். 10இல் 5 போகுமா போகாதா? 10இல் 5 போகும் போகும் போகும். போதுமா? ஆனால் நான் சொல்கிறேன் போகாதுன்னு. என்னது போகாதா? டேய் என்னங்கடா 10இல் 5 போகாதுன்னு சொல்கிறான். போகுமா போகாதாடா? தலை அவன் உங்களை போட்டு வாங்குறான். நீங்கள் தைரியமாக பந்தயமே கட்டலாம் போகும்னு. பணம் நமக்கு தான் கிடைக்கும். கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கடா. இவன் பயங்கர வில்லங்கமான ஆள். ஏதாவது ஒன்று இல்லாமல் அப்படி சொல்ல மாட்டான். தலை இவன் இல்லை, யார் எப்படி யோசிச்சு சொன்னாலும் 10இல் 5 தைரியமாக போகும். பந்தயம் கட்டுங்க. ஆமாம், அங்கே என்ன குசு குசுன்னு பேசுகிற? டிஸ்கஸ் பண்ண போதுமா? எப்பா இப்போவும் சொல்கிறேன், 10இல் 5 போகும்னு சொல்கிறேன். பந்தயம் வேணா வச்சுக்கலாமா? என்னது பந்தயம் வச்சுக்கலாமா? ஆமாம்ப்பா, அவ்வளோ கான்ஃபிடென்ட் எனக்கு. அதனால தான் பந்தயம் வச்சுக்கலாமான்னு கேட்குறேன். பந்தயம் எவ்வளோ? அதையும் நீயே சொல்லு. ஒரு 5000 ரூபா வச்சுக்கலாமா? ஆஹா, நம்மக்கிட்ட 5000 ரூபா இருக்கிறத கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டானே. பரவாயில்ல, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அது 10,000 மாறிடும். ஏப்பா எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க. 10இல் 5 போகுமான்னு அவன் கேட்டான். நான் போகும்னு சொல்லி 5000 ரூபா பந்தயம் கட்டியிருக்கேன். அவன் போகாதுன்னு சொல்லி 5000 ரூபா பந்தயம் கட்டியிருக்கான். எப்பா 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 எங்கே போகிற? பயந்துட்டு ஓடுறியா? பணத்தை வச்சுட்டு அப்புறமா போ. பணம் வேண்டாமா? பணம் வீட்டுக்குள்ளே இருக்குது, போய் எடுத்துகிட்டு வரணும். ஓகே ஓகே, போய் முதல்ல பணத்தை எடுத்துட்டு வா.
A few moments later.
ரொம்ப நேரமாச்சு, இன்னும் வராமல் இருக்கான். தலை போட்டியில் தோத்துடோன்னு தெரிஞ்சு எஸ்கேப் ஆயிட்டான் தலை. அப்படிங்கிற? ஆமாம் தலை. என்னது திடீர்னு போர்வையை பொத்திட்டு யாரோ ஒருத்தன் வர்றான். ஆ அவன்தான். ஆஹா வந்துட்டாயா வந்துட்டான். தாப்பா இந்தா நீ கேட்ட 5000. என்னது தலையில் இருக்கிற போர்வை விளக்கிட்டான். ஆஹா நெத்தியில் 10 போட்டிருக்கான். இப்போ சொல்லு, இந்த 10இல் 5 போகுமா? ஏப்பா நீ சொன்ன 10 இதுதானா? ஆமாண்டா மாங்கா. ஆஹா அதை யோசிக்கல ஐயா, பணத்தை எடுத்துட்டானே. நீ கணக்கு புலினா நான் கப்சா புலி. தேவையில்லாமல் வீடு தேடி வந்து 5000-த்தை இழந்துட்டோம் ஐயா. ம் பணம் போச்சே. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.